Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
hi.
நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து செஞ்சிடலாம்.
ம், உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 3, ஒரு பச்சை மிளகா 1, அப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம்.
ஏற்கனவே நம்ம கொள்ளு ரசம் வீடியோ போட்டிருக்கோமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இன்னொரு தடவை இங்கே வதங்கணுமா?
ஆமாம், லைட்டாக இப்போ வந்து வதக்கிக்கலாம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பட்டை மிளகாவை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் வந்து உள்ளே சேர்த்திடலாம்.
கொள்ளு ரசம் டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதா?
யார்கிட்ட கேட்குற?
ஒன்றுக்கிட்ட தான் கேட்குறேன்.
நல்லா தான் இருக்கும். ஏன் சாப்பிட்டது இல்லையா நீங்கள்?
இதுக்கு முன்னாடி தின்னது இல்லையா?
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொள்ளை வந்து ஒரு 50 கொள்ளு எடுத்து ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம் கொள்ளை. அதனால் கொள்ளை மட்டும் இப்போ தனியாக நம்ம எடுத்துருவோம்.
இந்த தண்ணி
இந்த தண்ணியை வந்து புளி இல்லை புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம்.
கீழே ஊற்றிடணும்.
நம்ம ஒரு லெமன் சைஸுக்கு போட்ட புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் மஞ்சத்தூள் போட்டு. அது கூட இந்த தண்ணியை வந்து சேர்த்துடலாம். வேக வச்ச தண்ணி.
கொள்ளு தண்ணி. ஆ,
இப்போ இந்த கொள்ளெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும்.
இது என்ன செய்ய போகிற?
அதை அதில் ஊற்றணும்.
ஊற்றி விட்டு போ, அது பாட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்கும்ல, அங்கே இல்லாட்டி கறி போயிட போகுது.
இப்போ இதில் நம்ம வதக்கிட்டோம் இல்லையா, இந்த கொள்ளு தண்ணியும் இந்த புளியும் மஞ்சத்தூளும் போட்டதை உள்ளே சேர்த்திடுவோம்.
புளி மஞ்சள் போட்டது.
இப்போ நம்ம போய் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம்.
ம், எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. ஆ,
நல்லா வந்து கொள்ளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எதனால் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தரணி சாருக்கு வந்து கொள்ளு வந்து பிடிக்காது, எதுவுமே அவருக்கு வந்து வாயில் படக்கூடாது, தக்காளி வெங்காயம் கூட படக்கூடாது. அதனால் இந்த மாதிரி அரைச்சி செய்யலாம், அரைச்சும் செய்யலாம், வேக வச்சும் செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. நான் வந்து
இப்போ அவனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போக போறியா? ரசம் சோறு.
இல்லை,
ஆ, அப்புறம் அவனுக்கு பிடிக்காதுங்கிற, ஏன் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? என்ன சாப்பாடு கட்டி கொடுத்த?
அவன் அங்கே சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டான்.
ஸ்கூல்லையாவா? சரி. கடைசியாக வந்து அந்த கை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடணும், கரெக்டு தானே?
கையை கழுவி தானே இது பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே கழுவி தானே செய்வாங்க.
அதான் அதான் அதான். சரி, இப்போ நான் என்ன சொன்னேன்?
நெக்ஸ்ட் வந்து ஒரு இது வந்து கொத்தமல்லி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமேட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
ஓகே, நம்மளோட கொள்ளு ரசம் ரெடி. ஒரு லைட்டாக ஒரு நுர கட்டுனுச்சுன்னா இறக்கி சோத்தில் ஊற்றி அடிக்க வேண்டியதுதான்.
யாருக்கெல்லாம் கொள்ளு ரசம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய் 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 பாய்.